ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம பி ராகவ் வந்து பீரோவை திறந்து பார்க்கும்போது அங்கே அபி வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்படியே ஓரமாக இருக்கும். அப்போ அபி வாங்கி கொடுத்து நீங்கள் ஷர்ட்டே போடுறீங்க, டிஷர்ட்லாம் போட்டால் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு வந்து அவர் அப்போ அந்த கோவத்தில் எல்லாத்தையும் வேண்டான்னு இருந்தார். இங்கே எல்லாரையும் வெளியே சாப்பிட்லான்னு கூப்பிட்ற டைமில் நம்ம ராகவ் வந்து அப்படியே அபி வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு நான் அப்படியே மாசாக வெளியே வர்றதை பார்த்துட்டு அபிக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுது. என்ன இந்த மனுஷன் நான் வேண்டான ட்ரெஸ்ஸெல்லாம் இப்போ போட்டுன்னு இருக்கிறார், இவருக்கு ஏதாவது கிறுக்கு கிறுக்கு ஆயிடுச்சான்னும் போது, ஆமாம் ராகவுக்கு வந்து அபியோட கிறுக்கு வந்துட்டு இருக்குது. ராகவுக்கு வந்து அபி மேலே அளவில்லாத ஒரு காதலும் அளவில்லாத ஒரு பாசமாக வந்து வச்சு இப்போ பொண்டாட்டி சொல்கிறத தான் நான் கேட்டே ஆகுவேன்ட்டு அப்படியே ராகவ் வந்து அபி பக்கத்தில் உட்காந்து அப்படியே அந்த டிஷர்ட்டை இழுத்து விட்றதுன்னு, அபியை பார்த்துட்டு ஒரு லைட்டு ரொமான்டிக் லுக் விட்றதுன்னு, இது எல்லாமே அபிக்கு தெரியும். ஆனாலும் அது ஒரு வால் பொண்ணு இல்லை, எதையுமே தெரிஞ்சு தெரியாத மாதிரி டியூப் லைட்டில் பக்கத்தையாக நிற்கிது. ராகவ் வந்து அப்படியே சென்டிமெண்ட்டாக.